நீ யார்? ஏற்கனவே பக்கத்தில் இருக்கிற நம்ம கோவா, அங்க போன கேபரே டான்ஸ்ல இருந்து ரூம் போட்டு சீட்டாடுற ஒரு ஆளுக்கு அண்ணா திமுக வழிநடத்துற தகுதி இல்லாத எடப்பாடி உனக்கு சீட்டு கொடுத்தாருன்னு சொன்னா அது உனக்கும் அந்த தலைவனுக்கும் இருக்கிற ஒரு கட்சியினுடைய பொசிஷன் தான் சொல்றேன். இரட்டை இலையை பத்தி நீ சொல்ற. 1965ல படிக்கும் போது ஆரம்பிச்சு 72ல அதிமுக தலைவர் ஆரம்பிச்சதுல இருந்து 80ல எங்க அப்பா ஜெயிச்சதுல இருந்து 89ல அம்மா சேவல்ல நின்னதுல இருந்து 2006ல எங்க அப்பா எலெக்ஷன்ல தோத்ததுல இருந்து 2016ல நான் நிக்க வரைக்கும் நீ உங்க அப்பனை வந்து வேலை செஞ்சீங்களா? ராஜா, அரசியல்ல கத்துக்கோ. பேரூராட்சி தலைவராக 2009 தான் உன்னுடைய என்ட்ரி. இங்கே வருகை தந்திருக்கின்ற முன்னாள் அமைச்சர் அண்ணன் செந்தமிழ் அவர்கள் தான் அன்றைக்கு தேர்தல் அதிகாரி. நீ பணத்தை கொடுத்து விட்டு வேலூரில் இருக்கின்ற ஒரு நபரத்திலே பதவியை பெற்றுக் கொண்டு வந்தவர் நீயும் உங்க அப்பாவும். ஒன்றை மட்டும் உனக்கு சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன், அரசியலை அரசியலாக பார். இரட்டை இலை ஏன் இரட்டை இலை உங்க அப்பா தான் வடிவமைத்து கொடுத்தாரா புரட்சி தலைவருக்கு? இல்லை நீ வடிவமைத்து கொடுத்தாயா?